Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சார், இப்போ திமுக கூட்டணி கட்சிகள் அவங்களுடைய பேச்சுக்கள் அதுதான் இப்ப பேசு பொருளா இருக்கு. இதுல குறிப்பா நம்ம இப்ப பார்க்கணும் அப்படின்னா, மதிமுக சார்பா 2021 தேர்தல்ல பல்லடம் தொகுதியில வேட்பாளராக நிறுத்தப்பட்டவர் தான் முத்துரத்னம் அவர்கள். அவரு 2 நாட்களுக்கு முன்பு ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்திருக்கிறார். அப்போ கூட்டணி கட்சிகளுடைய கூட்டணி கட்சியில இருப்பவர்களை இணைப்பதில்லை அப்படிங்கிற முடிவுல திமுக இருந்தது. ஆனா இந்த இணைப்பு அப்படிங்கிறது மூலமா என்ன உணர முடியுது? கூட்டணி உடைகிறதா? மதிமுக கூட்டணியை விட்டு விலகுகிறதா? இது போன்ற கேள்விகள் வருதே சார் சரமாரியா.
ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, இதற்கு முன்பு நடந்த பல்வேறு நிகழ்ச்சிகள், உதாரணமாக வைகோ அவர்களின் மகன் மத்திய பாரதிய ஜனதா தலைவரோடு ரொம்ப நெருக்கமா இருந்தாரு. மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் போஸ்ட் கேட்டு அவர் வந்து அங்க அழுத்தம் கொடுத்ததாக, அதாவது ராஜாங்க மந்திரி கேட்டு அழுத்தம் கொடுத்ததாக தகவல்கள் வந்து பொது வெளியில வந்துருச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரமாவே அந்த தகவல் இருந்துச்சு. வார பத்திரிகையில செய்தியாகவும் வந்துச்சு. அவர் அப்போ உடனே அதை மறுக்கல. ஆனால் அதற்கு பிறகு அவர் மறுக்கும் போது நிலைமை வந்து கைமீறி விட்டது. வைகோ அவர்களுக்கு சீட்டுன்னு அவர் தான் ரொம்ப வலியுறுத்தி கேட்டார். ஆனா உண்மையிலேயே வந்து வைகோ அவர்களுக்கான சீட்டு முதலிலேயே அந்த ப்ராமிஸ் கிடையாது. அதாவது 2024 லோக்சபா சீட்டு கொடுக்கும் போதே, வையாபுரி அவர்களுக்கு கொடுக்கும் போதே வைகோ அவர்களுக்கு பதிலாக என்றுதான் அது சொல்லப்பட்டது. அப்போ வைகோ அவர்களுக்கு ராஜ்யசபா சீட் கொடுப்பதற்கு வழி இல்லை. 4 சீட்டு, ஒரு சீட்டு கமலுக்குன்னு ப்ராமிஸ் பண்ணி தான் 2024 அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல. அப்ப 2025 ராஜ்யசபா சீட்டு கமலுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. அது போக திமுக வழக்கறிஞர் வில்சன் அவருக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு. சிறுபான்மையினத்தை சேர்ந்த பெண் கவிஞர் சல்மா அவர்களுக்கு ரொம்ப நாளா வேற எந்த விதமான போஸ்டிங் கிடையாது. இப்பதான் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இப்படி சில நிர்பந்தங்கள் வந்து பேரண்ட் பார்ட்டிக்கு, அதாவது மேஜர் பார்ட்னருக்கு இருக்கு. இப்போ திமுக, மதிமுக எல்லாமே திகால இருந்து வந்ததுதாங்க. திராவிட கொள்கைகளை தாண்டி வேற கொள்கைகள் வந்து நம்ம சொல்ல முடியாது. எல்லாமே திராவிடம் பேஸ்டு. அதாவது எங்களோட பள்ளி பருவத்திலிருந்து மதிமுக தோற்றம் வளர்ச்சி அது வந்து திமுகவில் கலைஞருக்கு எதிராகத்தான் அது வந்ததுங்க. அந்த காலகட்டத்தில் வைகோ தான் அடுத்த எம்ஜிஆருங்கிற மாதிரி எல்லாம் பேசப்பட்டது. வைகோ அவர்கள் நடைபயணம். ஆக ஒரு போட்டி திமுகவா அது செயல்படுது. திமுக சின்னம் எல்லாம் தனக்கு தான் சொந்தம்னு ஒரு தேர்தல் ஆணையத்துல மனு எல்லாம் போட்டு பெரிய பிரச்சனையாச்சுங்க. ஸோ வைகோ வர்சஸ் கலைஞர் பிரச்சனை வரும்போது வைகோ பக்கம் தேர்தல் ஆணைய தீர்ப்பு கூறல. இது 94 95 காலகட்டம். உதயசூரியனும் திமுக கொடியும் தனக்கு சொந்தம்னாரு வைகோ. ஆனா அது வந்து கலைஞர் தலைமையிலான திமுகவுக்கு தான் தேர்தல் ஆணையம் முடிவு செய்தது. அப்புறம் தான் மதிமுக பெயர் வந்துச்சு. இதுக்கு முந்தைய ஒரு மதிமுக இருந்தது, பலரும் அதை மறந்துட்டாங்க. அது நாவலர் நெடுஞ்செழியன் தொடங்கிய மதிமுக, அது ஒரு மதிமுக. அதுக்கு பிறகு நாவலரே வந்து அண்ணா வந்து தலைவர், தலைவரின் பெயரை யாராவது கட்சிக்கு வைப்பார்களான்னு எம்ஜிஆர் எல்லாம் ரொம்ப அட்டாக் பண்ணி பேசினாரு. அப்புறம் அவர் அதிமுகவுக்கே வந்தார், மதிமுகவை கை விட்டுட்டு அதிமுகவுக்கே வந்தார். இப்படி பல வரலாறுகள் நிறைந்த ஒரு விஷயம். இப்ப திடீர்னு வந்து 12 சீட்டு வேணும் அப்படின்னு கட்சி பொதுக்குழுல தீர்மானம் போடும்போது நீங்க கேட்ட அந்த ஆரம்ப சந்தேகம் எல்லாருக்கும் வருது.
இதே தொகுதி கேட்கறது எல்லாரும் தானே சார் கேக்குறாங்க. இப்ப திருமா கூட கேட்டிருக்கிறாரு. அவங்களுடைய கட்சியினரை உற்சாகப்படுத்துறதுக்கு 12 தொகுதிகள் இதுல லிஸ்ட் அப்படின்னு போடுறது பொதுக்குழுவுல சகஜம் தானே. இதுல எங்க உங்களுக்கு முரண்பாடுகள் வருது?
பொதுக்குழுல தீர்மானம் போட மாட்டாங்க. தங்கள் விருப்பத்தை பல்வேறு பேட்டிகள்ல, பத்திரிகை பேட்டிகள்ல இப்படி வந்து வெளிப்படுத்துவாங்க. இதான் வழக்கங்க. பொதுவா கலைஞர் காலத்து ஃபார்முலா இருக்குங்க. ஒரு மேஜர் பார்ட்னர் திமுக, அண்ணா திமுக ரெண்டு மேஜர் பார்ட்னர். பிற கட்சிகளை கூட்டணி சேர்த்தா ஆகணும். கூட்டணியை வந்து இன்னைய தேதிக்கு அது வந்து கண்டிப்பா நிர்பந்தம். எவ்வளவு தொகுதி விட்டு கொடுக்கலாம், இதுதான் பொதுவான கேள்வி. மொத்தம் நம்மகிட்ட இருக்கிறது 234 தொகுதி, 240ன்னு சும்மா ஒரு கணக்குக்காக அப்ராக்சிமேட்டா நீங்க பண்ணி பாருங்க. 5 தொகுதி ஜெயிச்சா ஒரு தொகுதி கொடுக்கலாங்கிறதாங்க கலைஞர் காலத்து கணக்கு. இன்னைக்கு அந்த ஃபார்முலா வந்து ஒர்க்கபிள் ஃபார்முலா. அதாவது ஒரு 160 தொகுதியில 170 தொகுதியில மேஜர் பார்ட்னர் நின்னா 60ல இருந்து 70 தொகுதியை எல்லா கூட்டணிகளுக்கும் விட்டு கொடுக்கலாம். எல்லா கட்சிக்கும் சேர்த்து, 10 கட்சி இருந்தா 10 கட்சிக்கு சேர்த்து, 5 கட்சி இருந்தா 5 கட்சிக்கு சேர்த்து. அப்ப திமுக கூட்டணியில இடம்பெற்றுள்ள கட்சிகள் அவங்களுக்கு முன்பு கொடுத்த சீட் எண்ணிக்கை, காங்கிரஸ் கட்சிக்கு 25க்கு மேல கொடுத்துருவாங்க. ஏன்னா தேசிய கட்சி, தேசிய அரசியல் அதுல இருக்கு. அப்புறம் பிற கட்சிகள்ல மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் ஒரே வரிசையில வச்சு 6 6 கொடுத்தாங்க. அதற்கு அடுத்த வரிசையில இருக்கிற கட்சிகளுக்கு 2 2, அதற்கும் அடுத்த வரிசையில கட்சியில இருக்கிற கட்சிகளுக்கு 1 1. இதாங்க கணக்கு. இது வரைக்கும் அந்த கணக்கு தான். அதாவது கலைஞர் ஃபார்முலா தான். சில இடங்கள்ல இந்த கணக்கை எங்கேயாவது மாறலாமே தவிர பொதுப்படையான ஃபார்முலா திமுகவுக்கும் அதிமுகவுக்குமே இதுதான். அப்போ 160 170 இடங்களை மேஜர் பார்ட்னர் வச்சாதான் அவங்க 130ங்கிற எய்முக்கு போக முடியும். நீங்க கலைஞர் காலத்துல 1970 71 தொகுதி பங்கீடுமே இதே அடிப்படையில் தான் இருக்கும். அதாவது எம்ஜிஆர் அவர்கள் பிரியாத போது அண்ணாவோட தொகுதி பங்கீடும் கிட்டத்தட்ட இதே அடிப்படையில் தான் இருக்கும். என்னன்னா இது வந்து நம்ம ஒட்டுமொத்த 234 தொகுதியை கணக்குல எடுத்து போடுற ஒரு ஃபார்முலா. இதுல வந்து 12 சீட்டு மதிமுகவுக்கு கேட்கறது அவங்க உரிமை தான். நீங்க சொல்றது சரிதான், அதை தொண்டர்களை உற்சாகப்படுத்தலாம், கேட்கலாம். 12 சீட்டை விட்டு கொடுத்தா மற்ற கட்சிகளுக்கு நீங்க கொடுக்கணும்ல ஆன் பார்.
அப்படின்னா மேஜர் பார்ட்னர் 100 இடத்துல தான் நிக்க முடியும். அப்ப திமுக எப்படி 100 இடத்துலயோ 120 இடத்துலயோ எப்படி நிக்க முடியும்? 117 இடத்துல திமுக நின்னதுதாங்க லோயஸ்ட் 1980. அது பெரிய ஃபெயிலியர், கிராண்ட் ஃபெயிலியர். கலைஞரே வந்து எலித்தவளை கூட்டணின்னு சொன்னதுதான் அது. அது ஒர்க் அவுட்டே ஆகாது, அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த 12 சீட்டுங்கிற டிமாண்ட் அடிபட்டு போகுது. 12 சீட்டு மதிமுக கொடுத்தா போன தடவை 6 சீட்டு கொடுத்தப்ப விசிகாக்கு 6 சீட்டு கொடுத்தாங்க. அப்ப இவங்களுக்கு 12னா அவங்களுக்கு 12 இல்லையா? எப்படி கொடுக்க முடியும்?
கண்டிப்பா கேட்பாங்க.
எப்படி சாத்தியம்? அப்ப சாத்தியம் இல்லாத வந்து நீங்க சாத்தியம் இல்லாத ஒரு தொகுதி 2 தொகுதி எங்கேயாவது கூட குறைய வேணும் அப்படின்னு அது கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடக்கும்போது பக்குவமா தெரிவிச்சு வாங்க முயற்சி செய்வாங்க, அவ்வளவுதான். கேட்கிற தொகுதியெல்லாம் கிடைக்கணும்னு சொல்ல முடியாது, கேட்கிற இடம் கிடைக்கணும்னு சொல்ல முடியாது. கூட்டணியோட நிர்பந்தம் அதுதான். 6 சீட்டுக்கே மதிமுகவுக்கு இன்னைய தேதிக்கு பலம் இருக்கானே எனக்கெல்லாம் உண்மையிலே சந்தேகம் உண்டுங்க. ஆனா வேற வழி இல்லை, அவங்க வச்சிருக்காங்க. உண்மையா பச்சையா சொன்னா அதான் உண்மை. அப்போ இயல்பாக அவரோட முந்தைய நடவடிக்கை, அதாவது மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் கேட்டது, அப்புறம் பிஜேபி தலைவர்களோடு நெருக்கமா இருக்கிறது, இதெல்லாம் வந்து சில சந்தேக விதைகளை விதைக்கத்தான் செய்யும். சிக்கல் இப்ப என்ன அப்படின்னா, அதிமுக பிஜேபி கூட்டணியில முருகன் மாநாட்டுக்கு பிறகு பெரிய விரிசல் காணப்படுது. ஏன்னா அவங்க கொள்கை தலைவர்களே எதுக்குறாங்க, விமர்சனம் பண்றாங்க, அதிமுக அதை கேட்டுட்டு இருக்குங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு மனக்குறை எல்லாம் வந்து கீழே வந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமி அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துல இருக்கிறாரு. இன்னும் அடுத்தடுத்து பல மாநாடுகளை அவங்க இதே மாதிரி போட்டாங்கன்னா ஒவ்வொரு மாநாட்டிலையும், ஏன்னா அது அவங்களோட பேசிக் கொள்கை, அவங்க ஓட்டு வங்கி. நான் வந்து என் ஓட்டு வங்கியை உருவாக்க தானங்க நான் முயற்சி பண்ணுவேன். என் ஓட்டு வங்கி இந்துத்துவ ஓட்டு வங்கி, நான் வலதுசாரி ஓட்டு வங்கி, அதை நான் உருவாக்க எல்லா மேடைகளையும் நான் பயன்படுத்திக்கிறேன். மைக்கில் கூட ஓம் முருகான்னு ஸ்டாண்ட் போட்டுக்குவோம்ல, மைக்கு யார் மைக்கா இருந்தாலும் போடுவாங்க, அதுல இருக்குல்ல.
கண்டிப்பா.
பைக்ல உதயசூரியன் போட்ட மைக் எத்தனை மைக் நீங்க பார்க்கலாம், யோசிச்சு பாருங்க. அப்ப அவங்க ஸ்டாண்டு வேற, நம்ம அந்த ஸ்டாண்டுக்குள்ள போக முடியுமானா போக முடியாது. அப்ப நம்ம அந்த மீட்டிங்கு போகக்கூடாது. மீட்டிங்கு போயாச்சு, அவங்க பேசும்போதும் மௌனமா இருந்தாச்சு. அப்புறம் மறுநாளாச்சும் ரியாக்ஷனை வந்து ஸ்ட்ராங்கா கொடுக்கணும், அதுவும் கொடுக்கல. அப்ப அதிமுகவுக்கு மட்டும்தான் அண்ணாவும் பெரியாரும் கொள்கை தலைவர்களா? மதிமுகவுக்கும் அவங்க தானே. அப்ப அண்ணாவையும் பெரியாரையும் கொச்சைப்படுத்துற அந்த கூட்டணிக்கு இவங்க எப்படி போக முடியும்? வாய்ப்பு இல்லை. அப்ப எதை வைத்து வையாபுரி வந்து 12 சீட்டுன்னு சொல்றாருன்னா, அவருக்கு அந்த பெரிய அரசியல் நுண்மான் நுழைப்புலம் கிடையாது.
ஆனா வைகோ அவர்களுக்கு தெரியும்ல சார், வைகோ அவர்களுக்கு நீங்க சொல்ற அண்ணா ஃபார்முலா தெரியும், கலைஞர் ஃபார்முலா தெரியும்.
அவரு வைகோ அவர்கள் தெரியுங்க, கண்டிப்பா
தெரிஞ்சும் தீர்மானம் நிறைவேற்றும் போது அந்த பொதுக்குழுவுல அவரும் இருக்கிறார், அவரும் பேசுறாரு. அங்க ஆடிட்டர் அர்ஜுன் ராஜ் மதிமுக அவை தலைவர் கடுமையா ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் பண்ணும் போதும் இவர் அமைதியா தான் இருக்கிறாரு வைகோ அவர்கள்.
பேசுறாரு.
அப்ப அவருக்கான இது என்னவா இருக்கு அப்ப மைண்ட் செட்?
இது வந்து முருகன் மாநாட்டுக்கு முன் பின்னு கொஞ்சம் பாத்துருங்க, கிமு கிபி மாதிரி.
<laughs> சரி.
முருகன் மாநாட்டுக்கு முன் இவ்வளவு நடந்தது கரெக்ட். இப்போ முருகன் மாநாட்டுக்கு பின் அவங்க நிலைமை என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா ஏன் வந்து மதிமுகவோட ஒரு முன்னாள் வேட்பாளரை எம்எல்ஏ பதவிக்கு போட்டியிட்டவரை கூட்டணி கட்சிக்காரங்களை சேர்க்கறது இல்லைங்கிற ஒரு முடிவு, ஒரு எப்போதுமே கடைபிடித்து வருகிற ஒரு மரபை தாண்டி இப்போ திரு ஸ்டாலின் அவர்கள் சேர்த்திருக்கிறாருங்கிறதுக்கு இதுல விட கிடைக்கல. ஏன் வந்து இதுக்கு முந்தைய அந்த மாதிரியான ஆஃபர் வரும்போது ஸ்டாலின் இல்லைங்க, கலைஞருமே சேர்க்க மாட்டாரு. பாமக வந்து 96 காலகட்டத்துல கூட்டணியில இருந்தது, 95, 96, 94ல இருந்ததுங்க. இன்னைக்கு என் நண்பர் கலைஞர்ன்றாரு டாக்டர் ராமதாஸ், என் நண்பர் கலைஞர் பாணியை நான் பின்பற்றி சாகும் வரை நான் கட்சி தலைவரா இருப்பேன்னு ஓங்கி அடிக்கிறாரு. எப்ப நண்பரானாருங்கிறது அந்த காலகட்டம் தான், 95, 96 காலகட்டம். அதுக்கு பிறகு திமுகவோட கூட்டணி வைத்திருந்த காலகட்டங்கள், இதுல எல்லாம் நண்பரா இருந்தாரு. 2006ல திமுக மெஜாரிட்டி கிடைக்காதப்ப இவர் ஓடி போய் 16, 18 எம்எல்ஏ ஆதரவெல்லாம் கொடுத்தாரு. ஆனா பாமகல இருந்து திமுகவுக்கு வர விரும்பியவர்களை கலைஞர் வந்து அந்த காலகட்டத்துல சேர்த்தாரான்னா சேர்க்கல. ஏன்னா அவங்க கூட்டணியில இருந்தாங்க. 96 காலகட்டத்துல கூட்டணியில இல்லைன்னு ஆன பிறகு சேர்த்தாங்க. பொதுவா கூட்டணியில இருக்கிறவங்கள நம்ம இன்னும் நம்ம கட்சியில மேஜர் பார்ட்னர் கட்சியில எப்படி சேர்ப்பாங்க, அது மனக்குறைகளை தோற்றுவிக்குங்கிறதுனால. அப்ப அதை தாண்டித்தான் திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த முடிவை எடுத்திருக்கிறார் என்றால், மதிமுக பொதுக்குழுவில் பேசப்பட்ட விஷயங்கள், அதுக்கு வைகோ எந்த ரியாக்ஷனும் காட்டாதது, அதுக்கு பிறகு வையாபுரி நிறைவேற்றிய தீர்மானம், இதற்கெல்லாம் வந்து அவர் மௌனமா பதில் கொடுத்திருக்கிறாரு. அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
திமுக கூட்டணி உடைகிறதா, மதிமுக திமுக கூட்டணியிலிருந்து விலகி செல்கிறதா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுமா? முத்துரத்னம் அவர்கள் மட்டும் கிடையாது, இன்னும் அவருடைய ஆதரவாளர்கள் யார் யார் அதிருப்தியில இருக்கிறாங்களோ மதிமுகவுல, இவங்க எல்லாருமே வந்து திமுகவுல இணைவதற்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அப்ப இது ஒரு விழாவாக கூட செஞ்சிடலாம் அப்படிங்கிற உறுதிமொழியும் ஸ்டாலின் அவர்கள்ட்டேந்து வந்திருக்குங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அப்ப இது அடுத்த கட்டத்தை போகுதே நோக்கி,
அடுத்த கட்டத்தை நோக்கி போவதான் நானும் உணர்றேன். அது சரிதான். அப்படின்னா வைகோ அல்லது மதிமுகவுக்கான வழி என்னன்னு யோசிக்கணும்ல. திரும்புற பக்கம்லாம் ஒரு அரசியல்வாதி தீய வைக்க மாட்டாங்கல்ல. அரசியல்ல இருந்தானுங்க. வைகோ கூட எனக்கும் சீனியர், அவரு 80ங்கும் போது அவருக்கு அரசியல் ஆசைகள் அபிலாஷைகள் இல்லாம இருக்கலாம், மகனுக்கு இருக்கும். அப்போ இன்றைய தேதிக்கு வந்து எது நமக்கு நல்லதோ அதை செய்வோம் அப்படிங்கிற உணர்வு கூட இருக்கும். நாளைக்கு வருங்காலத்தை பத்தி எல்லாம் நம்ம நினைக்க வேண்டாம், இன்னைக்கு தேதிக்கு நமக்கு எது நல்லது அப்படின்னு கூட உணர்வு இருக்கும். ஆனா முருகன் மாநாட்டுக்கு பின் வந்து அப்படியான உணர்வுல ஒரு சிக்கல் இருக்கு. காரணம், அடிப்படைய கட்டமைப்பை அது வந்து தகர்த்துரும். அண்ணா பெரியார் விமர்சனங்கிறது அடிப்படை திராவிடத்துக்கு எதிரான விமர்சனங்க அது. அப்ப அண்ணா திமுக மீது என்ன விமர்சனம் வைக்கிறோமோ அது மதிமுக மீது வந்துடும். நீங்க திராவிடங்கிற வார்த்தையை எடுங்க.
ஏற்கனவே சார் ஏற்கனவே கூட்டணியில இருந்தவர் தானே, பாஜகவுடன் இருந்தவர் தானே வைகோ.
இல்ல கூட்டணி இல்ல 98 சொல்றீங்க மேஜரா?
இல்ல 2014.
சரி, இல்ல 99லயும் இருந்திருக்காரு. அதாவது வாஜ்பாய் காலத்துல இருந்த பிஜேபி இப்போ பிஜேபி ரெண்டு வேற. பிஜேபியை மட்டும் விட்டுருங்க. இப்போ முருகன் மாநாடுங்கிறது இந்துத்துவா, இந்து முன்னணிங்கிற அமைப்பு. தமிழ்நாடு பிஜேபிக்கு அது சீனியர். ஜனசங்கம் காலத்துல இருந்து இந்து முன்னணி இருக்குல்ல, இன்னும் சொல்ல போனா அதுக்கு முன்பே இருக்குங்க. இந்து மஞ்சுங்கிற அமைப்பு என்னைய முற்றுகை போராட்டம் நடத்தி பண்ருட்டி ராமச்சந்திரனை கீழே தள்ளி விட்டாங்க அப்படின்னு வந்து எம்ஜிஆர் அவர்கள் குற்றம் சாட்டி அதை நாங்க அண்ணா பத்திரிகையில பிரசுரம் பண்ணிருக்கோம். நான் நிறைய இடத்துல அந்த ஆதாரத்தோட சொன்னேன், பத்திரிகை கட்டிங் வச்சு. இந்து மஞ்சுனா என்ன? இந்து முன்னணி தான். அப்ப இந்து முன்னணிங்கிற அமைப்பு வந்து ஒரு மாநாடு நடத்தும் போது அண்ணா பெரியார் விமர்சனம் வருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப இந்த ஒரு மாநாடோட நின்றும்னா நீங்க நினைக்கிறீங்க, அது எப்படி நிக்க முடியும்? தேர்தல் வருது, இன்னும் எமோட்டிவ் இஷ்யூ தானே. தேர்தல்ல எமோஷனல் இஷ்யூஸை கிரியேட் பண்ணி போலரைசேஷன் பண்றது என்பதுதான் வாடிக்கை. அப்போ எமோஷனல் இஷ்யூல திமுக என்னதை கிரியேட் பண்ணுது? திராவிட இயக்கம், திராவிட மாடல் அரசு, தமிழ்நாட்டின் நலன், இருமொழி கொள்கை, அது வரிசையா போலரைசிங் இஷ்யூஸ். திமுக பேர்ல அதிருப்தி இருக்கு. இல்ல அதிருப்தி இருந்தாலும் பரவாயில்லைங்க, இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும், ஏன்னா இதெல்லாம் வந்து நம்மளோட சித்தாந்தங்கள், இந்த சித்தாந்தங்கள்ல இருந்து நம்ம விடுபட முடியாது. இப்படியான ஒரு ஒரு அந்த அதிருப்தி ஓட்டுல பெரும்பகுதி குறைஞ்சு போயிடும். அதுல திமுகவுக்கு லாபம், அது அதிமுகவுக்கு நஷ்டம். ஏன்னா அவங்களும் இதே ஓட்டை தான் வாங்கணும். அப்ப திமுகவா அதிமுகவா ரெண்டும் ஒண்ணுதாங்க. இவங்களும் தமிழர் நலனுக்காக பாடுபடுறாங்க, அதிமுகவும் வந்து இருமொழி கொள்கைக்காக பாடுபடுது, அதிமுகவும் நீட்டு விலக்குக்காக பாடுபடுது. நான் இப்ப சந்தேகம் வருது, ஓ இவங்கெல்லாம் பாடுபட மாட்டாங்க போல இருக்கு, ஏன்னா சும்மா தானே இருக்காங்க, அண்ணா பெரியாரே விமர்சனம் பண்ணும்போது சும்மா தானே இருக்காங்க, கை கட்டி வாய் மூடியில இருக்காங்க, கையது கொண்டு மெய்யது போர்த்தி காலது கொண்டு உடலது தழுவில நிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி வந்துடும். மதிமுகவும் அந்த சிலந்தி வலையில போய் சிக்குமா? சிக்காது. அப்ப ஆப்ஷன் என்னன்னா விஜய். அப்ப அது ஏற்கனவே வைகோ எடுத்ததுதான் 2016ல. மதிமுக மக்கள் நல கூட்டணி வரலைன்னா ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கே வந்திருக்க முடியாத 2016ல. அம்மாவோட கிரியேஷன் தானேங்க மக்கள் நல கூட்டணி.
கண்டிப்பா.
2% என்னமோ ஓட்டு வாங்கினாங்க. ஆனா அந்த 1.25% ஓட்டுல தான் வந்து அன்னைக்கு திமுக ஆட்சி பொறுப்பை இழந்தது. பொதுவாக தமிழ்நாட்டில் 5 5 10 வருஷம் இருந்ததே கிடையாது. அது வந்து ஜெயலலிதா காலத்துல அது உடைபட்டது 2016. அப்ப யார முதலமைச்சர் வேட்பாளர்னு வைகோ சொன்னாரு? விஜயகாந்த் சொன்னாரு. 100 சீட்டோ நம்ம மதிமுக இது தேமுதிகவுக்கு. தேமுதிகவோட இன்றைய நிலைமை என்ன எல்லாருக்கும் தெரியும்.
இப்போ வைகோ வந்து விஜயகாந்தை முதலமைச்சராக்குவோன்னு சொன்னாரா சொல்லலையா? சொன்னாரு. அப்ப அவருக்கு விஜய முதலமைச்சராக்குவோன்னு சொல்றதுலயும் தர்ம சங்கடம் இருக்காது. அப்படிதான் நான்லாம் உண்மையிலேயே நினைக்கிறேன்.
விஜயகாந்த் ஏற்கனவே 2 தேர்தல்கள்ல நின்னாரு, அது ப்ரூவ்டு பொலிட்டீஷியனா இருந்தாரு. அதுலயே சில நெருடல்கள் இருந்ததுன்னு நம்ம கடந்த முறை பேசும்போது கூட பேசியிருக்கோம். வைகோவுக்கு விஜயகாந்தை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதில் இருந்தது அப்படின்னு. இப்போ விஜய் அன்ப்ரூவ்டு, விஜய் வந்து உங்களுக்கு முதலமைச்சர் வேட்பாளரா முன்னிறுத்தி வைகோ இணை அதுல போய் கூட்டணி சேருவாரா?
மகனோட எதிர்காலம் தான்.
அவரோட சீனியாரிட்டி.
அப்ப மகன் கிடையாது இல்ல அரசியல்ல. 2016ல மகன் கிடையாது. அப்ப வந்து வையாபுரியை விட சீனியர்கள் இல்ல எம்பி பதவி வேட்பாளராக தகுதி படைத்தவர்கள் இல்லையா? வையாபுரி திருச்சியில் தானே போய் நின்னாரு. திருச்சி என்ன அவங்களுக்கு எந்த வகையில வந்து திருச்சி தொகுதி சொந்தம்? அமைச்சர் நேரு, மகேஷ் இவங்களோட ஒத்துழைப்பு இல்லாமலா திருச்சியில அவர் ஜெயிச்சிருக்க முடியும்? எங்க ஓட்டு வங்கி இருக்காங்க மதிமுகவுக்கு? தீப்பெட்டி சின்னம் வேற, தீப்பெட்டி சின்னத்துல நின்று ஜெயிக்கிறது எவ்வளவு கடினம். அப்ப திமுக ஓட்டு தானே அவ்வளவுமே, திமுக அமைச்சர்கள் அவங்களோட உழைப்பு தானே அவ்வளவுமே. அப்போ யாரை நிறுத்தியிருந்தாலும் திருச்சியில வெற்றி பெற்றிருக்கலாம்ல மதிமுக. மல்லை சத்யாவோ யாரை வேணாலும் நிறுத்திருக்கலாம்ல. எத்தனையோ சீனியர்ஸ் இருப்பாங்கல்ல கட்சியில. ஏன் வந்து மகனுக்கு மட்டும் அப்ப சீட் கொடுத்தாரு? அப்ப மகன் நலனுக்காக கட்சி மாறிடுச்சுங்க, அதுல என்ன சந்தேகம் நமக்கு? அப்ப இனிமேலும் அதை நோக்கி தான் அது போகும். அப்ப எதிர்காலத்துல 5 வருஷங்க, 5 வருஷம் லோக்சபா சீட்டு 2024 முடிஞ்சிருக்கு. இன்னும் 4 வருஷம் 2025 நடக்கு, 2026 சட்டமன்ற தேர்தல், அதுக்கு பிறகு ஒரு 3 வருஷம் இருக்கு. 3 வருஷத்துல எத்தனையோ அரசியல் மாற்றங்கள் ஏற்பட்டு விடும். 2029 பாத்துக்கிடலாம். இன்றைய தேதிக்கு ஒரு சீட்டுக்கு பஞ்சம் இல்லை, இல்ல லோக்சபா சீட்டு 1, 2029 தானே அடுத்த முயற்சி, அப்போ அதை பாத்துக்கலாம். ஆனா இப்போ வந்து பொலிட்டிக்கல் ஸ்கோரை உயர்த்தலாம். ஒண்ணு, வையாபுரியா என்ன சொல்றாரு, எங்க கட்சிக்கு நெருக்கடி இருக்கு, 12 சீட்டாவது கிடைச்சாதான் நாங்க தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரத்தை பெற முடியும். 12 சீட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க, குறிப்பிட்ட சதவீத ஓட்டு வந்தாலும் போதும். அப்ப அந்த ஓட்டு கொடுக்கக்கூடிய நம்பர் இதான கேள்வி. இப்ப உதாரணமா ரெண்டே ரெண்டு தொகுதி, 6 6 தொகுதியில போட்டி போடுறான்னு வச்சுக்கோங்க. பழைய மாதிரியே சீட்டு கொடுத்துட்டாங்க, 6 தொகுதி, 6 தொகுதியில போட்டி போட்டு 6ம் ஜெயிச்சு இல்ல 5ம் ஜெயிச்சு அப்படி வந்தா தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம், அது பிரச்சனை இல்லைங்க, வந்துடும். இப்போ அப்படித்தானே விடுதலை சிறுத்தைகள் வாங்கியிருக்கு தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம், பானை சின்னத்தை வாங்கியிருக்கு. அதுல ஏன் அவருக்கு சந்தேகம் வருதுன்னு தான் எனக்கு புரியல. ஏன் 12ங்கிற அந்த நம்பருக்கு போறாரு? சரி, 6 கொடுத்து 6ம் ஜெயித்தால் 200 சீட்டு ஜெயிக்கணும்னு தானே முதலமைச்சர் சொல்றாரு. 200னா இந்த 6 இயல்பாக 6 இல்ல 5 ஜெயிக்கும்ல, 4 ஜெயிச்சாலே தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கிடைச்சிருமே
ஜெயிக்கும் அல்ல, அந்த ஜெயிக்கிற தொகுதியை இவங்களுக்கு கொடுப்பாங்களா அப்படிங்கறதும் ஒரு பிரச்சனையா இருக்குமோ?
இல்லையா?
அதை யோசிச்சு அவர் 12 கணக்கு போடுறாரா?
200 ஜெயிக்கிற தொகுதியே இல்லையா? 234க்கு 200னா ஆவரேஜ் தானே கணக்கு. ஜெயிக்கிற தொகுதி ஜெயிக்காது எப்படி பிற திருச்சியில ஜெயிச்சது? அது என்ன உங்க ஓட்டு வங்கி உள்ள தொகுதியா? அது ஒண்ணும் கிடையாதுங்களே. இயல்பாகவே வந்துங்க விடுதலை சிறுத்தைகள், இப்ப உதாரணமா நம்ம ஷானவாஸ் ஜெயிச்சிருக்காரு, அது என்ன விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு வங்கி உள்ள தொகுதியா?
அந்த காலத்துல தலித் எழில்மலை பாமக சார்பாக திருச்சியில ஜெயலலிதாமா சீட்டு கொடுத்து ஜெயிச்சாரு, அது பொது தொகுதி இல்ல அது. அப்படி இல்லைங்க, ஒரு கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருந்து வெற்றி பெறுங்கிற நம்பிக்கை இருந்தா எந்த தொகுதியில நின்னாலும் ஜெயிக்கலாம். அப்ப 200 டார்கெட்டு அப்படின்னு இவங்க போறாங்க. நடக்கும் நடக்காது எல்லாம் வேறங்க. முருகன் மாநாட்டுக்கு பிறகு நடந்துரும் தான் நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே 200 சாத்தியம் என்பதுதான் என் உணர்வு. உண்மையிலேயே என் உணர்வு அதுதான். என்ன காரணம்னா அதிமுக பலவீனப்படுது, வருத்தமா இருக்கு. அதிமுக பலவீனப்படுறதுல வருத்தம் இருக்கு. ஆனாலும் அதற்காக நம்ம வந்து சில விஷயங்களை விட்டு கொடுக்க முடியாது. அப்போ இயல்பாக திமுக ஆட்சியில அதிருப்தி இருக்கு, ரைட்டு, அதிருப்தி இருந்தாலும் பரவாயில்ல, இவங்களுக்கு தான் ஓட்டு போடணுங்கிற மனநிலைமைக்கு வருவாங்க. பெண்கள் ஓட்டு வங்கி அவங்க வந்து கரெக்டா கொண்டு போறாங்க, அதெல்லாம் இல்லைன்னா சொல்லக்கூடாது. அப்ப 200 சாத்தியம்னு நான் ஒரு பத்திரிகையாளனாக, மூத்த பத்திரிகையாளனாக 40-50 வருஷமா இதை பார்த்துட்டு இருக்கிற முறையில எனக்கு ஒரு கணக்கு இருக்கும்போது, மூத்த அரசியல்வாதியாக 40-50 வருஷமா பார்த்துட்டு இருக்கிற வைகோ அவர்களுக்கு அந்த கணக்கு இருக்கணும் இல்லைன்ற. சரி, அந்த கான்பிடன்ஸ் இல்லாம ஏங்க ஓடாத படத்தையாங்க ஒரு பட அதிபர் எடுப்பாரு, ஓடாத படத்திலேயே ஒரு ஹீரோ நடிப்பாரு, ஓடுன்னு நினைச்சு தரங்க எடுக்க முடியும். அப்ப 200 ஜெயிக்கும்னு நினைச்சுதானே தேர்தலில் நிக்க முடியும். அப்ப எல்லாருக்கும் சேர்த்து 200 அப்படின்னா உங்களுக்கு 6க்கு 5 சாத்தியம் தானே. 5 தான் போதுமே, உங்களுக்கு என்ன நெருக்கடி இருக்கப்போ எதுக்கு 12 கொடுக்கணும்? நீங்க 12 கேட்டா அவங்க 12 கேட்பாங்களே, உங்களுக்கு 6 கொடுத்தா அவங்களுக்கும் பழைய 6ல நிக்கலாம்.
அப்ப இந்த கணக்கு திருமாவுக்கும் பொருந்தும்ல, நீங்க சொல்ற இந்த கணக்கு
எல்லாருக்கும் பொருந்தும். இல்ல, திருமாவுக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். ஆளுக்கு 12 கொடுத்தா காங்கிரஸுக்கும் பொருந்தும், அதாவது மனச்சுமை கூட்டணிக்கும் பொருந்தும். அதுக்காக நான் சொல்ல வரேன். ஏங்க அவங்களுக்கே 12 கொடுக்காங்க, நமக்கும் கொடுக்கலாம்ல. அதானே இயற்கை அரசியல் கணக்கின் அடிப்படையிலானது. பல நேரங்கள்ல அந்த கணக்கு ஃபெயிலியர் ஆகுறது நம்ம பார்க்கிறோம். ஆனா கணக்கு இல்லாம, அனுமானம் இல்லாம யாருமே வந்து வாக்கரசியல ஈடுபட முடியாதுங்க. அனுமானமே முடிவாகாது. அனுமானம் வேணும். அனுமானம் 200 தொகுதி சாத்தியமா? பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை வைத்து சாத்தியம்னு தோணுது. அதுக்கு இன்னும் 8 மாசத்துல என்னென்ன மாறும்னு நமக்கு தெரியாது. இன்னைய தேதிக்கு தோணுது. அதே மாதிரியான தோற்றம் வைகோவுக்கும் இருக்கும்ல. அவரும் சீனியர் தானேங்க, எவ்வளவு அரசியல் பார்த்திருப்பாரு. அப்படின்னா அவர் பையனை கண்டிக்கணும்ல, ஏப்பா 12எல்லாம் கேட்காதப்பா, அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் விட்டுரு, அதெல்லாம் கூட்டணியில நாளைக்கு பேசி முடிவு எடுக்க வேண்டிய விஷயம். நீ 12 கேட்டா தம்பி திரும்பவும் 12 கேட்பாரு, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு ஆற்றுப்படுத்தி இருக்க வேண்டிய கடமை, அமைதிப்படுத்தி இருக்க வேண்டிய கடமை வைகோவுக்கு இருக்கிறது. அதுல அவர் தவறிவிட்டார்.
நன்றி சார், நிறைய தகவல்கள்.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.